ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் கட்டியணைத்து உற்சாகத்துடன் சந்தித்துக் கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற தொண்ணூற்றி ஏழு மாணவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் கட்டியணைத்து உற்சாகத்துடன் சந்தித்துக் கொண்டனர். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற மாணவர்கள் பல்வேறு துறைகளில் திருவண்ணாமலை மாவட்ட வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளிநாடுகளிலும் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் தங்களை பற்றியும் மற்றவர்கள் பற்றியும் கேட்டு அன்பை பகிர்ந்து கொண்டனர். இதில் முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் கலந்து கொண்டு அவர்கள் பயின்ற நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். இந்த சந்திப்பு தங்களுக்கு வாழ்வின் மிகவும் மகிழ்ச்சியாக தரக்கூடிய நாளாக அமைந்துள்ளது என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக நம்
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இல்ல, உங்க விருப்பம் உங்க விருப்பம் நீங்களே தேர்ந்தெடுத்துங்க. ஆமா ஆமா ஆமா.
தமிழ் ஆசிரியர்கள் இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று முற்பிகன் அவர்களே, வளம் கொழிக்கும் செய்யாறு, வளம் கொழிக்கும் செய்யாறு அவர்களே, மற்றும் நான் பிளஸ் டூவில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து
ஒரு நாளைக்கு பத்து ஊர் சுத்துறேன். ஒவ்வொரு ஆளும் நான் பார்க்கும்போது
பார்க்கல, குரூப்ல மட்டும் பார்த்துருக்கிறேன். வசந்தி இவங்க எல்லாருமே.
ஸ்பீச் வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு அற்புதம். அவருடைய கணீர் அவருடைய கம்பீர குரல், அந்த உச்சரிப்பு.
ஓகேக்கா.